Villupuram மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக திருக்கோவில் வளாகத்தில் உள்ள ஊஞ்சல் மேடையில் நடைபெற்றது. ஆவணி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு அதிகாலை மூலவர் அங்காளம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. நள்ளிரவில் வடக்கு வாசல் எதிரே உள்ள ஊஞ்சல் உற்சவ மண்டபத்தில் உற்சவர் அங்காளம்மன் பலவித மலர்களால் தங்க ஆபரண நகைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு கணேச ஜனனி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவில் பூசாரிகள் மேல தாளங்கள் முழங்க அம்மனுக்கு தாலாட்டு பாடல்கள் பாடிய போது ஏராளமான பக்தர்கள் கையில் தீபம் ஏந்தி அங்காளம்மா தாயே அருள் புரிவாயே என கையில் தீபம் ஏந்தி அம்மனை பக்தி பரவசத்துடன் வணங்கி அம்மன் அருளை பெற்று சென்றனர். ஊஞ்சல் உற்சவ விழாவில் உடல் உழைப்பு தொழிலாளர் நல வாரியம் தீர்மான குழு உறுப்பினருமான செஞ்சி சிவா கலந்து கொண்டு மனமுருகி சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வந்த நிலையில் இவ்விழாவுக்காக தமிழகம் முழுவதிலுமிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. மேலும் போலீசார் பக்தர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருக்கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் மதியழகன், பூசாரி அறங்காவலர்கள் சுரேஷ் பூசாரி, ஏழுமலை பூசாரி, பச்சையப்பன் பூசாரி, சரவணன் பூசாரி, வடிவேல் பூசாரி, சந்தானம் பூசாரி, ஆய்வாளர் சங்கீதா, மேலாளர் மணி மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சோழபுரம் கீழத்தெரு அன்பு நகரில் எழுந்தருளியிருக்கும் வெற்றி மகாகாளியம்மன் ஆலயத்தின் 6ஆம் ஆண்டு பால்குடை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மன்னி ஆற்றங்கரையில் இருந்து பால்குடம், கரகம், காவடி, காளி நடனத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக வந்து ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம், சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாரதம் காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சோழபுரம் கீழத்தெரு அன்புநகர் கிராமவாசிகள், நாட்டாமைகள், பஞ்சாயத்தாரர்கள் செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் கொட்டி தீர்த்த கனமழைக்கும் இடையே வெகு விமர்சையாக நடைபெற்றது.
பல்வேறு பிஸ்கட் பாக்கெட்டுகள் கொண்டு மாலையாக அலங்கரிக்கப்பட்ட அங்காளம்மன் கையில் பால விநாயகருடன் கோவிலை சுற்றி கொட்டும் மழையில் தாலாட்டுடன் வலம் வந்து ஊஞ்சலில் அமர்ந்தாள். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர். பிஸ்கட்டை மாலையாக கொண்டு கையில் பால விநாயகருடன் காட்சி தந்த அங்காளம்மன் பால விநாயகருக்கு பிஸ்கெட் ஊட்டும் நிகழ்வாக இன்றைய ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் மணப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட மேலப்பேட்டபாளையத்தில் அருள் தரும் அம்பிகையாக திகழும் அருள்மிகு முத்தாலம்மன் சந்தியப்பன் காளியம்மன் ஆலய ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை இரவு வடிச்சோறு கரகம் பாலித்தலுடன் நிகழ்ச்சி துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான பக்தர்கள் பூங்குழி இறங்கும் நிகழ்வு நேற்று மாலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் பூசாரி பூகரகம் தலையில் சுமந்தும் அவருடன் வேல் பூசாரி, அரிவாள் பூசாரியுடன் உற்சவ முத்தாலம்மன் பல்லாக்கில் பக்தர்கள் தோள்களில் காவிரி ஆற்றிலிருந்து பல்வேறு வீதிகள் வழியாக சுமந்து திருக்கோவிலை வந்தடைந்தும் ஆண் பக்தர்கள் மட்டும் பூங்குழி இறங்கினர். பெண்கள் பூவாரி போடும் நிகழ்வில் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செய்தனர். பின் மூலவர் சந்தன காப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்த முத்தாலம்மன் முன் பூங்கரகம் வைக்கப்பட்டு பின்னர் மூலவர் முத்தாலம்மனுக்கு பஞ்ச தீபம், கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவிற்கு ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு மூலவர் உற்சவர் குறிக்கார கருப்பண்ண சுவாமிக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், விபூதி என வாசனை திரவியம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் கோபுர தீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. உற்சவ குறிக்கார கருப்பண்ண சுவாமி அலங்கரிக்கப்பட்டு சிறிய பல்லக்கில் பக்தர்களுக்கு காட்சி தந்து திருக்கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமானவர்கள் குறிக்கார கருப்பண்ண சுவாமியை வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.